வணக்கம் மக்களே, நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஊர் நோம்பி ஆடி திருவிழா. ஆடி பிறந்துடுச்சு. ஆடி 2லேருந்தே நம்ம ஊருக்கு சிறப்பு. இப்போ என்ன பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா, தாரமங்கலம் ஸ்ரீ கண்ணனூர் மாரியம்மனோட ஆடி திருவிழாவுக்காக கம்பம் வெட்டுறதுக்காக ஊர் கூடி பேசுகிறாங்க. இப்போ பாருங்கள், நாட்டாம்காரர் உட்காந்துருக்கிறாரு. நாட்டாம்காரர் தலைமையில் பெருதனக்காரரு, காரியக்காரரு, மேலூர் பிரதனம், கீழூர் பிரதனம் அப்படின்னு சொல்லிட்டு ஊரில் இருக்கிற முக்கியஸ்தர்கள், அரசியல், அதாவது அரசியல்னு சொன்னால் அரசியல் பாகுபாடு இல்லாமல் எல்லா அரசியல் தலைவர்களுமே சாதி மத பாகுபாடு இல்லாமல் எல்லாருமே உட்காந்துருப்பாங்க. ஏன்னா ஊரில் திருவிழா நடத்தணுன்னாக்கா எல்லாருமே கூடி நடந்து உட்காந்து பேசுவாங்க. ஊருக்கு அந்த பண்டிகைக்கு எவ்வளோ வரி விடலாம், என்ன நிகழ்ச்சி பண்ணலாம் அப்படிங்கிறத பேசுவாங்க. அப்படி பேசி தான் உட்காந்து இப்போ பாருங்க, கம்பம் வெட்டுறதுக்கு போயிட்டு இருக்கிறோம். பாருங்க, இவர் தான் ஊர் கவுண்டரு, கம்பம் வெட்டுறவருன்னு வச்சிங்களேன். அதாவது நம்ம என்ன கம்பம் வெட்டோம்னாக்கா, பால் உள்ள மரம், அதாவது அரச மரம். அரச மரத்தில் 3 கிளைகள் இருக்கிற மாதிரி தான் நாம் வந்து கம்பம் வெட்டுவோம். கம்பம் வெட்டி அதை வந்து கண்ணூர் மாரியம்மன் கம்பம் போட்டு பூச்சாட்டுதல்னு சொல்லுவாங்க சில ஊர்களில். நம்ம ஊரில் கம்பம் போடுறோன்னு சொல்லுவோம். பாருங்க, நம்ம ஊர் சிறப்பை பற்றி அவர் சொல்கிறாரு.
அண்ணா, இந்த கோயில் கட்டி எத்தனை வருஷம் இருக்குங்க?
300 ஆண்டு பழமையான கோயில்.
இது பழமையான கோயிலுங்க. இந்த ஊரோட சிறப்பு என்னங்க?
இந்த ஊர் சிறப்பு கண்ணூர் மாரியம்மன் கோயில் ஆடி திருவிழா தான்.
இங்கே ஒரே பீடத்தில் ரெண்டு ரெண்டு சாமி இருக்குதுங்களா? என்னென்ன சாமிங்க?
அது அக்கா தங்கச்சிங்க, பத்திரகாளியம்மன், கண்ணனூர் மாரியம்மன்.
கண்ணூர் மாரியம்மன். இந்த பண்டிகை என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க?
இன்னைக்கு ஆடி 2ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணுறதுங்க.
கம்பம் போடுறாங்க.
கம்பம் போட்டு கம்பம் வெட்டுறது.
சரிங்க.
நைட்டு கம்பம் நடுவோங்க.
இங்கே தீமிதி விழா தான் சிறப்பு.
இங்கே அதில் ஒரு 50,000 பேர் தீ மிதிப்பாங்க.
லட்சம் பேருக்கு மேலே சொன்னாங்க.
பெரிய அதான் வருவாங்க, கூட்டம் நிறைய வரும்.
காலை விடியகால் 4 மணிலேருந்து ஒரு 11 மணி வரைக்கும் மிதிப்பாங்கன்னு சொன்னாங்க.
ஆமாம், அது உண்மைதான். அது தான்.
சரி சரிங்க. இந்த ஊரில் வேறு என்ன சிறப்புலாம் இருக்குதுங்க இந்த கோயிலில்?
இந்த கோயிலில் வேண்டுதல் வச்சா நிறைவேறுங்கன்னு எல்லாத்துக்கும் ஒரு நம்பிக்கை.
கண்டிப்பாக நிறைவேறும் அப்படிங்க நம்பிக்கை.
அதனால அங்கே பெங்களூர் என்ன, ஆந்திரா, கர்நாடகா எங்கே இருந்தாலும் எல்லா பக்தர்களும் இங்கே வந்துடுவாங்க.
வெளி மாநிலத்தவங்க தான் நிறையா வராங்க.
ஆடி வர்றாங்க.
சரிங்க.
அதிக பக்தர்கள் வர்ற ஒரு கோயில் திருவிழா இது ஒன்று தான்.
அதிக பக்தர்கள் வர்றது சேலம் மாவட்டத்திலேயே இது பெரிய சிறப்பு வாய்ந்ததுன்னு சொன்னாங்க.
மிக சிறப்பு வாய்ந்தது. மற்ற சேலம் கோட்டை மாதிரி கூட இவ்வளோ வெளி மாநிலத்தில் யாரும் வரமாட்டாங்க.
அதாங்க,
தாரமங்கலம் கண்ணனூர் மாரியம்மனுக்கு மட்டும்தான் வெளி மாநிலத்திலேருந்து வருவாங்க. ஆந்திரா, கர்நாடகா, பாண்டிச்சேரி, பெங்களூரு, எல்லா மாநிலத்திலும் இது ஒன்று தான்.
வெளி மாநிலத்திலேருந்து வந்தக்கூடிய தெய்வம் இதுங்க.
சேலம் மாவட்டத்தில் இந்த ஒரு கோயிலுக்கு தான் அப்படி வருவாங்க.
கேட்ட வரத்தை கேட்ட மாதிரியே கொடுக்குதுன்னு சொன்னாங்க.
அது உண்மைதான்.
எனக்கு பெல் அடிக்குது.
அது உண்மைதான். அவங்க எல்லாம் மக்கள் வந்து நிறைய வேண்டுதல் நிறைவேறதுனால தான் தேடி வர்றாங்க.
ம் சரிங்க. சரிங்கண்ணா.
அதாவது குழந்தைங்களுக்கு அம்மா வந்தால் கூட இந்த கோயிலில் 3 நாளைக்கு படுத்திருந்தா எவ்வளோ பெரிய காயம் புண்ணு இருந்தாலும் அப்படியே நல்லாயிடும்.
மாறி போயிடும்.
ஊசி போட தேவையில்ல, டாக்டர் பார்க்க தேவையில்ல. கண்ணூர் ஆயம்மா
அருந்து நாக்கை ஒட்ட வச்ச ஆயான்னு சொல்கிறாங்க.
இது அந்த நாளையிலேயே அரதன் நாக்கு போகிறதுன ஒன்று இது பேர்.
தீர்த்தம் போட்டால் போதும்.
அருந்து நாக்கை ஒட்ட வச்சது அது உங்களுக்கு தெரியுமாங்க ஐயா? கேட்டிருக்கீங்களா?
என்ன கண்ணு?
அருந்து நாக்கு ஒட்ட வச்சதுன்னு சொன்னாங்களே.
ஏன் கண்ணு, எனக்கு இப்போ வயசு என்ன, எனக்கு வந்து 90க்கு இருக்குமே வந்து எனக்கு தெரியாதா கண்ணு? ஏன் கண்ணு, இங்கே எனக்கு வந்து அந்த அடையாளமாக தெரியல, அடையாளம் தான் பற்றி தெரியல.
சரி
அரதன் நாக்கு போகிறதுன்னு ஒரு பேர் அது.
அருந்த நாக்கு பொருந்தனம்னு பேர்.
சரி.
சரிங்க.
பாருங்கள், இதுதாங்க நம்மளை சிறப்பு வாய்ந்த கண்ணனூர் மாரியம்மன் கோயில். இது கோயில் பழமையான கோயில். கோயிலை பார்த்தீங்களாலும் தெரியும். ஆனால் சிலைகள்லாம் சிதிலம் அடைஞ்சி இதுக்கும் ஒரு கட்டுறதுக்கு ஒரு நேரம் வரும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. குறுகிய காலத்தில் கோயில் கட்டிவிடுவோம். இந்த கோயில் வந்து ரொம்ப பழமையான கோயில். அதில் பாருங்கள், இப்போ தான் மரம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. மரம் இங்கே வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ வந்து தேடி ஊர் முழுக்க தேடுறாங்க. அதுக்கப்புறம் உங்கள் கோயிலுக்கு பக்கத்தில் தாரமங்கலத்தில் ஜனடாபுரம் மெயின் ரோட்டில் ஆறடி விநாயகர் கோயிலுங்கிறதால இதுக்குரிய மரம் அன்னை அங்கே தான் நிர்ணயிச்சிருக்காரு இந்த ஆண்டுக்கு. அந்த மரம் இங்கே வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது ஊருக்கு ஒன்று மரம் வெட்டிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் அவங்களுடைய பங்காளிகள். இவங்களாம் சேர்ந்து வந்து ஊருக்காக செஞ்சு கொடுப்பாங்க அந்த வேலையை. காசு பணம் எதிர்பார்க்காம இந்த வேலையை எல்லாமே ஊருக்காக செய்கிறதுன்னு வச்சுங்களேன். பாருங்கள், 3 கிளை தெரியுது பார்த்தீங்களா? இந்த மரத்தை வெட்டி கொண்டு போய் நம்ம ஆசிரியர் பெருமக்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து செதுக்கி அதை வந்து உருவம் செய்வாங்க. அதில் இந்த உருவம் செஞ்சு நம்ம கொடுப்பாங்க. அது நம்ம தண்ணியில் ஊரில் நல்ல கிணறு, உப்பு கிணறு, வித விதமான கிணறு, சதுர கிணறு, வட்ட கிணறு நிறைய இருக்குது நம்ம ஊரில். பாருங்க, கம்பம் தூக்கிட்டு வராங்க. பயங்கரமான வெயிட்டுங்க, தூக்க முடியலங்க. நல்லா உயரம், நல்லா ஹைட்டு, வெயிட்டு, பயங்கரமான வெயிட்டுங்க. அப்புறம் மரம் தூக்க முடியாமல் நம்ம இளைஞர்கள்லாம் இங்கே தூக்கிட்டு வராங்க. இந்த மரத்தை வந்து அதான் ஊர் சாவடியில், அதாவது இங்கே பொண்ணூர் சாவடின்னு சொல்லுவாங்க, ஊர் சாவடி. அதான் இப்போ உட்காந்து பேசுகிறாங்க பார்த்தீங்களா, அதான் ஊர் சாவடி. அங்கே கொண்டு வந்து போடுவாங்க. அங்கே போட்டு அதை வந்து செதுக்குவார் ஆசேரி. பாருங்க, முதல்ல ஊர் சாவடிக்கு வந்து அடைஞ்சிருச்சு. இப்போ ஊர் ஜனங்க எல்லாமே ஒன்றா குழுமி இருக்கிறதா திருவிழா தாங்க. திருவிழானா திருவிழா தான். அதாவது சொர்க்கமே என்றாலும் அப்படின்னு பாடுறாங்க இல்லைங்க, அது வந்து நம்ம ஊருக்கு திருவிழா போட்டால் தாங்க சொர்க்கமே. இப்போ எல்லாருமே ஏதாவது மரத்தை வெட்டிட்டாவே அதே இறை சக்தி வந்த மாதிரி நினச்சிக்குவாங்க. எல்லாம் தொட்டு கும்பிடுவாங்க எல்லாமே. பாருங்க, கிளை இப்போ தெரியுதுங்களா, 3 கிளை இருக்கிற மாதிரி. இந்த மாதிரி கிளையை கண்டுபிடிக்கிறது தாங்க சிரமம். வருஷம் அந்த ஆண்டு முழுக்க அதை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இதை பாருங்கள், இப்போ வந்து இந்த 3 கிளை செதுக்கிட்டாங்க. இது செதுக்கிறதுக்கு வெகு நேரம் எடுத்துச்சிங்க. ஒரு 4-5 மணி நேரம் எடுத்து பிடிச்சி இந்த செதுக்கிறதுலாம் உருட்டான மரங்கிறதுனால. இதை பாருங்கள், உருவம் செஞ்சுக்கிட்டு இருப்பார். அதை வந்து அதில் வந்து சாமியோட சிலையை செதுக்குவார். வருஷம் வருஷம் நம்ம புதுசு புதுசாக தான் மரம் வெட்டுவோம். புதுசு புதுசாக மரம் வெட்டி கம்பம் புடுங்கண்ணி கொண்டு போய் தெப்ப குளத்தில் போட்டுருவோம். இது பாருங்கள், அவர் வந்து ஃபினிஷிங் நல்லா ஃபினிஷ் பண்ணுறாரு. சூப்பராக உருவத்தை செய்கிறாரு. இந்த இதை காட்டுறோம் பாருங்களேன். இந்த கம்பங்கிறது வந்துங்க மாரியம்மனுக்கு வந்து கணவர் மாதிரிங்க. அதை வந்து பாருங்கள், இப்போ வந்து உருவத்தை செதுக்குறாங்க, தெரியுதுங்களா? எப்படி நல்லா ஃபினிஷ் பண்ணி சூப்பராக, அதாவது தச்சர் வந்து அவருடைய வேலையை அவ்வளோ ஃபினிஷாக சூப்பராக செய்கிறாரு. அதை பார்க்கும் போதே நமக்கு வந்து ஒரு பரவசம் வரும். அந்த கம்பம் அந்த இடத்துல போய் நிற்கும் போதே ஒரு உற்சாக மிகுதி, பரவசம் எல்லாம் வரும். அந்த அளவுக்கு இருக்குங்க. இதை வந்து நம்ம கம்பம் புடுங்க அன்றைக்கி தான் சாமி சோகமாக இருக்கும். அந்த கம்பத்தை பார்த்தா சோகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த கம்பம் சாமியே பார்த்தீங்கன்னா சிரித்த மாதிரியே இருக்கும். அதோட மன கற்பனையாக இல்லை உண்மையாக என்னன்னு தெரியல. கோயில் பக்கம் போனீங்கன்னா சாமி ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நமக்கே வந்து ஒரு பரவசம் இருக்கும். அதே மாதிரி கம்பம் புடுங்க அன்றைக்கி போனீங்கன்னாக்கா சாமி வந்து ரொம்ப சோகமாக இருக்கிற மாதிரி அதோட முகம் தெரியும். அது இந்த ஊரோட சிறப்பு அப்படிதான் வச்சுங்களேன். இது வந்து ஒரு 5-6 அடி உயரத்துக்கு மேலே இருக்குன்னு வச்சுங்களேன். இது பாருங்க, இப்போ தான் அந்த கம்பத்தை ஃபினிஷ் பண்ணி இப்போ நல்ல கிணத்துக்கு கொண்டு போவாங்க. சொன்னால் நல்ல கிணறுன்னு, ஊரோட முக்கிய கிணறு நல்ல கிணறு, அது ஊர் கிணறு. இந்த கிணறுல கொண்டு போய் இந்த கம்பத்தை ஃபினிஷ், அதாவது சுத்தம் பண்ணி, அதாவது பால், தயிர், மோர், சந்தனம், திருமஞ்சனம், சிவப்பு இதெல்லாம் வச்சு சுத்தம் பண்ணி இது பண்ணி ஊரை பாருங்கள். எவ்வளோ ஜனங்க, ஊர் ஜனங்க பூரா நல்ல கிணத்தை சுற்றி பயங்கரமாக நிற்கிறாங்க. இத்தனை பேர்த்து முன்னிலையில் தான் கம்பத்தை ஊற வச்சு அதை சுத்தம் பண்ணி கொண்டு வந்து அதுக்கு அபிஷேகம் நடத்துவோங்க. அந்த கம்பத்துக்கு வந்து ஊற வச்சு அதாவது தீட்டு கீட்டு எதாக இருந்தால் கூட போட்டுன்னு சொல்லிட்டு அதை வந்து தண்ணியில் போட்டு முழுகி அதை சுத்தம் பண்ணி அதை கொண்டு வந்து பால் அபிஷேகம் எல்லாம் பண்ணி பாருங்கள். அதுக்கு வேப்பிலை, அதுக்கு மாரியம்மனுக்கு என்ன உகந்ததோ அத்தனையும் வச்சுருக்கிறாங்க. அத்தனையும் வச்சு வேப்பிலை வச்சு படைச்சி கொண்டு வந்து இப்போ மேலே கம்பத்தை அந்த அபிஷேகம்லாம் பண்ணி மேலே கொண்டு வராங்க கிணத்துக்கு மேலே. இதை வந்து பூஜை பண்ணி மறுபடியும் கம்பம் போடுறதுக்கு கொண்டு போவாங்கன்னு வச்சுங்களேன். இதை பூஜை பண்ணி இப்போ கிளம்பியாச்சு. அதாவது கொட்டு கொட்டை, அதாவது பறை முழங்க, பந்தம் பிடிக்க, நாதஸ்வரம் ஊத, தாரை தப்பட்டை அதுதான் முழங்க, ஊர் பெரியவங்களோட நாட்டாமக்காரோட தலைமையில், பெரியவங்க தலைமையில் கம்பம் போட கோயிலுக்கிட்ட வந்துட்டோம். அங்கேருந்து ஏன்னா இது பெரிய வீடியோங்கிறதுனால நம்ம சுருக்கி சுருக்கி போட்டுருக்குறோம். இதை வந்து அத்தனை பேர்த்து முன்னாலேயும் கம்பம் போட போகிறோம். பாருங்க, பார்க்கும்போது இப்போவே நோம்பி வந்துட்ட மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? கோயிலை சுற்றி வந்து இதை வந்து இப்போ நட போகிறாங்க. இளைஞர்களுக்கெல்லாம் இப்போவே ஒரு கொண்டாட்டங்க. பாருங்கள், அத்தனை பேருமே இவ்வளவுமே பண்டிகையில் ஒரு சாதாரண ஒரு நிகழ்ச்சி கூட வர மாட்டாங்க. ஆனால் ஊரில் ஒரு திருவிழாங்கும் போது எவ்வளோ சந்தோஷமாக இளைஞர்கள், அதில் ஊரில் இருக்க மக்கள் அத்தனை பேரும் வந்திருக்கிறாங்க. இதில் என்னென்னாக்கா கிணத்துல வந்து இளைஞர்கள் சின்னவங்க எல்லாம் போட்டி போட்டுட்டு கிணத்துல அப்படியே குதிக்கிறான். தொப்பு தொப்பு தொப்புன்னு வரிசையாக குதிச்சிக்கிட்டே இருக்கான். அத்தனை பேரும் நல்ல கிணத்துல நீச்சல் பழகிறவங்களும் இந்த கிணத்துல தான். ஏன்னா ரொம்ப நீளமாக இருக்கும், ரொம்ப அகலமாகவும் இருக்கும் இந்த கிணறுங்க. நீச்சல் பழகுறவங்க நிறையா பழகுவாங்க. பாருங்க, பொத்து பொத்து பொத்துன்னு குதிச்சிக்கிட்டே இருக்கிறான். அவன் சந்தோஷம் மிகுதியில் அவன் வந்து குளிக்கலாம் அப்படின்னு நினைக்காதவங்க கூட, குதிக்கலாம் அப்படின்னு நினைக்காதவங்க கூட வந்து வரிசையாக குதிச்சிக்கிட்டே இருப்பானுங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் தண்ணியில் குதித்து நீச்சல் அடிக்கிறதுக்கு. அவ்வளோ பேரும் இளைஞர்கள் எத்தனை பேர் தான் சேர்ந்து இந்த கம்பத்தை தூக்கிட்டு வருவாங்க பசங்க.
இந்த கம்பத்தை மேலே கொண்டு வராங்க. கொண்டு வந்து அம்மனுக்கு உரிய வாசனை திரவியங்கள் மற்றும் மஞ்சள், குங்குமம், என்னென்ன இருக்குதோ, அதாவது சென்ட்டு, பன்னீர் அத்தனையுமே இது வந்து தெய்வ கடாட்சம் அப்படியே வந்துருச்சுன்னு வச்சுங்களேன். அந்த அளவுக்கு கொண்டு வருவாங்க. இப்போ இவன் கொண்டு வரதுக்குன்னே தனியாக இந்த கம்பத்தை தூக்கிட்டு வரதுக்குன்னு ஒருத்தர் இருக்கிறாங்க. அவங்க காணியாச்சு அது, அவங்க தான் அந்த கம்பத்தை தூக்குவாங்க. அதே போல் இங்கே வந்து சாமியை உற்சவ சிலை கொண்டு போகிறதுக்குன்னு இந்த வேளாளர் சமுதாயம் இங்கே இருக்கிறாங்க. தாரமங்கலம் வேளாளர் தெருன்னு அவங்களுக்கு தான் அந்த காணியாச்சு, அவங்க செய்வாங்க. அதெல்லாம் பலதரப்பட்ட மக்களும் பல சமுதாயங்களும் சேர்ந்து தான் இந்த பண்டிகை ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்கன்னு வச்சுங்களேன். நாட்டாமக்காரர் பாருங்கள், அவர் மரம் வெட்டினார்ல காரி, இவர் கவுண்டரு, பெருங்கனம் எல்லாருமே இங்கே தான் இருக்கிறாங்க. இந்த பண்டிகை வந்துங்க ஆகஸ்ட் மாதம் 5, 6, 7, 8, 9 இந்த 5 நாளைக்கு தொடர்ந்து நடைபெறும். இந்த பண்டிகையில் வந்து ஒரு பல லட்சம் பேர் கலந்துக்குவாங்கன்னு வச்சுங்களேன். தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பேருமே இருந்தாலும் வெளி மாநிலத்தை சொன்னார்ல ஒருத்தர் பேட்டியில் கொடுத்தார், வெளி மாநிலத்தில் அத்தனை பேரும் வந்து கலந்துக்குவாங்க. ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதாவது ஒரு எள்ளு போட்டால் எள்ளு இறங்காது அப்படிங்கிற அளவுக்கு கும்பல் இங்கே இருக்குங்க. அதுதாங்க இந்த ஊரோட சிறப்பு. ஆகஸ்ட் 5 வந்து தீர்த்த குடம் ஊர்வலமாக அழைச்சி வந்து அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் பண்ணுவாங்க. அப்புறம் செவ்வாய்க்கிழமை முத்துக்குமாரசாமிக்கு படைக்கலம் எடுக்கிறது, அம்மனை கூழ் ஊற்றுறது. புதன்கிழமை தான் முக்கிய பண்டிகையாக தீமிதி திருவிழா, மாவிளக்கு, பொங்கல் எல்லாமே. வியாழக்கிழமை கூழ் ஊற்றுவாங்க. அப்புறம் வியாழக்கிழமை நைட்டு கம்பம் பிடுங்குவாங்க. வெள்ளிக்கிழமை மஞ்சள் நீராட்டம். இப்படி இந்த பண்டிகை நிறைய போகிற 5 நாளைக்கு. அந்த 5 நாளைக்குமே ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. சாமி கம்பம் புறப்பட்டுருச்சு. இப்போ நேராக கோயிலுக்கு கொண்டு போய் இதை வந்து ஒரு கிடா வெட்டி பூஜை பண்ணி அதுக்கப்புறம் தான் கம்பத்தை நடுவாங்க. அதாவது இந்த வீடியோ வந்து நைட் மோடுங்கிறதுனால உங்களுக்கு பூராமே சிவப்பாக தான் தெரியும். ஏன்னா பூரா லைட் வெளிச்சம். கண்ணனூர் மாரியம்மன் திருக்கோயில்னு போட்டுருக்க லைட் வெளிச்சத்தில் ரெண்டு பக்கமும் சிலை சீரியல் செட்டிங்களோட சூப்பராக போட்டுருக்குறாங்க. இப்போ இருந்தே பண்டிகை தொடங்கிடுச்சுன்னு வச்சுங்களேன். இதில் என்ன ஒரு சிறப்புனா, கம்பம் போடும்போது மகளிர், இளைஞர்கள், பெண்கள் அத்தனை பேருமே கூடி நின்று கம்பம் போடுவாங்க. இதே கம்பம் போடுக்கிற அன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா கோயிலில் ஆண்கள் மட்டும்தான் இருப்பாங்க, பெண்கள் யாரும் இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு இருக்கும். கோயிலில் ஒருத்தருமே அப்படி யாராக இருந்தாலும் பெண்கள் இருந்தாலும் தூரமாக போயிடுங்க, வெளியில் போயிடுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. இப்போ எப்படி அத்தனை பேருமே கலந்துருக்கிறாங்களோ அதே மாதிரி கம்பம் போடுற அன்றைக்கி பார்த்தா ஒருத்தருமே இருக்க மாட்டாங்க. அவ்வளோ சோகமாக இருக்கும்னு வச்சுங்களேன். சாமி கோபமாக உக்கிரமாக இருக்குங்கிற அளவுக்கு சொல்லுவாங்க. கம்பம் நட்டாச்சு. இனிமே வந்து எல்லோரும் உப்பு தண்ணி எல்லாம் கொண்டு வந்து வரிசையாக போடுவாங்க. எல்லாம் பண்டிகை சிறப்பாக கோலாகலமாக தொடங்கியாச்சு. அந்த ஆடி அம்மனுக்கு ஆடி அது தாரமங்கலம் ரொம்ப கோலாகலம். அனைவரும் வருக, அம்மனோட அருள் பெருக. நன்றி, வணக்கம்.